அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Mylai Golden Ibrahim. நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னால், நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்ம ஊரில் ராமையன்பட்டி, அந்த ஊரில் கால்நடைகள் மருத்துவமனை க கல்லூரி, அப்புறம் வந்துட்டு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் நம்ம ஆட்டுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஏற்கனவே ஆட்டுக்கு நாய் கடிச்சிருந்துச்சி, அதனால் ஊசி போட்டு தான் இருக்கிறோம். மறுபடியும் என்னென்னா வாழைப்பழங்கள் நிறைய சாப்பிட்ருச்சு, அதனால் அதுக்கு வயிறு சரியில்லை, அதனால் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். உண்மையிலே வந்துட்டு திருமறை குரானில் இறைவன் சொல்லும் பொழுது ஒவ்வொரு ச உயிரினங்களும் உங்களை போன்ற ஒரு சமுதாயம். இது பெரிய ஒரு ஆழமான ஒரு கருத்து உள்ளே இருக்குது. நம்மளை போன்ற ஒரு சமுதாயம்னா நமக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்குமோ எல்லாம் கால்நடைகளுக்கும் இருக்கும். இப்போ அதுபோல் வந்துட்டு நமக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் எப்படி மருத்துவமனைக்கு போவோமோ அதுபோல் கால்நடைகளுக்கும் உண்டான விஷயங்களுக்கு மருத்துவமனைகள் வச்சுருக்கிறாங்க. அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் என்ன உண்மை சூப்பர் தரமாக இருக்குது. நானும் எதிர்பார்க்கல, நான் ரொம்ப வருஷம் கழித்து நம்ம இங்கே வந்திருக்கிறோம். பெரிய ஒரு காலேஜு, அது உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல், வரக்கூடிய நிறைய ஆடு மாடுகளுக்கு அவங்க பார்க்கக்கூடிய வைத்தியங்கள், கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டு, மருந்து, குணமாகக்கூடிய விஷயங்கள் என்னுடைய உதவியால் நல்லாவே இருக்குது. நான் அந்த சில விஷயத்த உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது நம்மளுடைய ஆடு.